மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, அதாவது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மிட்டம் இப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து மேக்ஸிமம் எல்லா மாவட்டங்கள்லையும் நடக்க இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 10 பாடங்கள் இருக்குது. சமூக அறிவியல் பாடத்தில் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் 10 பாடங்கள் இருக்குது. இந்த 10 பாடங்கள்லேயும் நம்ம வந்து எந்த கேள்விகளை 5 மார்க் கேள்விகளை படிக்கிறது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் அந்த பதிவு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்லோ லேர்னர்ஸ், மெல்ல கற்கும் மாணவர்கள். எனக்கு வந்து எளிமையாக சொல்லுங்கள் சார், 5 மார்க் வந்து இப்போ வந்து முக்கியமான 5 மார்க்லாம் சொல்ல போகிறோம் ஃபஸ்ட்டு மிட்டமுக்கு 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்துக்கு. அதில் ஸ்லோ லேர்னர்ஸ் ஒரு ரெண்டு ரெண்டு வரி அந்த 5 மார்க்கில் படித்தா கூட போதுமானது தான். ஏன்னா ஒரு 5 மார்க் வந்து எல்லா மாணவர்களும் படிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் முடியாது. 5 மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 பக்கம் கிட்ட வரும். ஒரு பக்கம் வரக்கூடிய 5 மார்க் இருக்குது, 2 பக்கமும் வரக்கூடிய 5 மார்க் இருக்குது. அப்போ அதை எல்லா மாணவர்களும் படிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்போ அதை எப்படி படிக்கலாம்? ஸோ அந்த மாதிரி ஷார்ட்டாக ஒரு 5லேருந்து 6 5 மார்க் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். ஸோ அந்த வந்து ஸ்லோனஸ் நீங்கள் அதை படித்து அதையாவது எழுத பாருங்கள். கண்டிப்பாக 5 மார்க்குக்கு 2 மதிப்பெண்லேருந்து 3 மதிப்பெண்கள் கண்டிப்பாக வாங்கலாம். சரிங்களா? ஆனால் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் நான் சொல்லக்கூடிய அனைத்து கேள்விகளையும் முழுமையாக படிச்சுக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, ஜெர்மனியோடு தொடர்புடைய வெர்சைல்ஸ் உடன்படிக்கை சரத்துக்கள் யாவை? இது முதல் பாடத்தில் கேள்வி, 5 மார்க் இருக்குது. அதே மாதிரி முதல் உலகப் போர் ஏற்பட காரணங்கள். இந்த 2 கேள்வியில் ஒரு கேள்வி கண்டிப்பாக வந்து 5 மதிப்பெண் வினாக்களில் இடம்பெறும். அது மாதிரி பன்னாட்டு சங்கத்தின் சாதனைகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசனில் இருக்கக்கூடிய very very important 5 mark. 4 5 mark இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நான் 3 5 மார்க் சொல்லிட்டேன். அப்போ இந்த 3 5 மார்க் எப்படி படிக்கிறது? ஸ்லோ லேர்னர்ஸ் படிக்கிறது என்னது? இப்போ வெர்சைல்ஸ் உடன்படிக்கையுடைய ஜெர்மனியோடு தொடர்புடைய வெர்சைல்ஸ் உடன்படிக்கையின் சரத்துக்கள், அதுக்கு என்ன எழுதலாம்? ஒரு 2 பாயிண்ட் எழுதலாம், 2-3 பாயிண்ட் கூட படிக்கலாம். ஸ்லோ லேர்னர்ஸ் எப்படி? அதாவது முதல் உலகப் போர் துவங்குவதற்கு காரணமான நாடு ஜெர்மனி. முதல் உலகப் போர் ஏற்பட காரணமான நாடு ஜெர்மனி. அப்போ ஜெர்மனி தான் போர் இழப்பீட்டு தொகையை பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு வழங்கணும். இதான் வெர்சைல்ஸ் உடன்படிக்கையுடைய முதல் சரத்து. அடுத்து ஜெர்மனி நிறைய படைகள் வைத்திருந்தது. அப்போ ஜெர்மனியுடைய படைகள் குறைக்கப்பட்டது. 1 லட்சம் மட்டும்தான் படை வீரர்கள் வச்சுக்கணும், அது மாதிரி சிறிய கப்பற்படை தான் வச்சுக்கிடணும் அப்படின்னு ஜெர்மனியை சொன்னாங்க.
அது மாதிரி ஜெர்மனி ஆஸ்திரியா, ஆஸ்திரேலியா இல்லை ஆஸ்திரியா ஒருங்கிணைக்க தடை. ஜெர்மனி ஆஸ்திரியா ஒருங்கிணைக்க தடை. ஜெர்மனி எந்தெந்த நாடுகளோடையும் உடன்படிக்கை வச்சுச்சோ அந்த உடன்படிக்கையெல்லாம் ரத்து செய்யணும். ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸை நீங்கள் எழுதுனா கூட உங்களுக்கு 3லிருந்து 4 மதிப்பெண்கள் கிடைக்கும். சரிங்களா? இப்போ போரை செய்தது ஜெர்மனி. இப்போ போர் இழப்பீட்டுத் தொகையை தரங்கணும். அடுத்து எந்தெந்த நாடுகள்னால் உடன்படிக்கை வச்சுச்சோ அந்த உடன்படிக்கையெல்லாம் ரத்து பண்ணணும். ஜெர்மனி ஆஸ்திரியா அந்த இணைய தடை. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது சிறிய கப்பற்படை மட்டுமே வச்சுக்கிடணும். சரிங்களா? அடுத்து 1,00,000 படை வீரர்களை மட்டும்தான் வச்சுருக்கணும். இந்த பாயிண்ட்ஸையாவது நீங்கள் வந்து மெல்ல கற்கக்கூடிய மாணவர்கள் படித்து எழுதலாம். கண்டிப்பாக கதை மாதிரி தான். ஸோ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, பன்னாட்டு சங்கத்தினுடைய பணிகள் அப்படின்னு சொல்லி வரும். பன்னாட்டு சங்கம் பல முக்கிய பிரச்சனைகளை தீர்த்து வைத்தது. முதல் உலகப் போரினுடைய முடிவில் உருவாக்கப்பட்டது தான் பன்னாட்டு சங்கம். பன்னாட்டு சங்கம் 1920 உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இந்த 2 வரியாவது நீங்கள் படிக்கணும். இப்போ பன்னாட்டு சங்கம் வந்து 3 முக்கிய பிரச்சனைகளை தீர்த்து வைத்தது. அது என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்வீடனுக்கும் ஸ்வீடன் பின்லாந்துன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பல்கேரியா கிரீஸுக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனை. அதே மாதிரி இன்னொன்று வரும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச இந்த பாயிண்ட்ஸு இது மட்டும் எழுதினா கூட போதும். ஒரு 3 முக்கிய பிரச்சனை தான். அந்த நாடுகள் எந்தெந்த நாடுகளுக்கிடையே பிரச்சனை, அது பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து வைக்குது, அவ்வளோதான். அது மாதிரி ஜெர்மனி போலந்துன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ இந்த கேள்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் படிச்சுக்கோங்க, இந்த பாயிண்ட்ஸு வர்ற மாதிரி. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் உலகப் போர் ஏற்பட காரணங்கள். இந்த கேள்வியை எல்லா மாணவர்களும் நல்லா படிக்கணும். குறிப்பாக மெல்ல கற்கும் மாணவர்கள் உங்களால் படிக்க முடியல, எனக்கு வந்து கொஞ்சம் புரிய மாட்டேங்குது சார் அப்படின்னா அந்த 7 ஹெட்டிங்கையாவது நீங்கள் படிச்சுக்கோங்க. 7 ஹெட்டிங்கை படித்து அதில் ஒரு சில ஹெட்டிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 மார்க் படித்தது எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை கூட எழுதினா கூட போதும், உங்களுக்கு 3லேருந்து 4 மதிப்பெண்கள் கிடச்சிரும். ஸோ 3 கேள்விகளுக்கு நான் வந்து பதில் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து ரொம்ப முக்கியமான கேள்வி அப்படின்னா இந்த ஐநா சபையின் அமைப்பு மற்றும் செயல்பாடுகள். ரொம்ப ஈஸியாக எழுதலாம். அதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க எல்லாரும், எல்லா மாணவர்களும். இருந்தாலும் எனக்கு வந்து சரியாக புரிய மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்கள், ஐநா சபை தோற்றம். முதல்ல ஐநா சபைனா ஐக்கிய நாடுகள் சபை அப்படின்னு தெரியணும். ஐநா சபை தோற்றம் இரண்டாம் உலகப் போர் முடிவில் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த பாயிண்ட் ஈஸி தான். 1945 தோற்றுவிக்கப்பட்டது. ஐநா தினம் அக்டோபர் 24.
ஐநாவில் ஒரு 5 அங்கங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத எழுதணும். பொதுச்சபை, பாதுகாப்பு சபை, செயலகம், நீதிமன்றம், தர்மகர்த்தா அவை. இதை 9th படிச்சிருப்பீங்க. இதில் இந்த 5 எழுதி உங்களுக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ், பாதுகாப்பு சபையில் என்னென்ன நாடுகளாக இருக்குது, செயலகம்னா என்ன, ஐநாவுடைய தலைமையகம் திகேக் நகரில் இருக்குது. சரிங்களா? சுவிட்சர்லாந்துன்னு நினைக்கிறேன், சுவிட்சர்லாந்து திகேக் நகர்னு சொல்லி வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஐநா சபையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமோ, அது எப்போ தோற்றுவிக்கப்பட்டது, ஐநா தினம் எப்போ, அதில் எத்தனை அங்கங்கள் இருக்குது. ஸோ இப்படி எழுதுனா கூட 2லிருந்து 3 மதிப்பெண்கள் வாங்க முடியும். ஆனால் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் முழுமையாக படிச்சிடணும். சரிங்களா? இப்போ 4 5 மார்க்கு கிட்ட நான் வந்து விளக்கம் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி இரண்டாம் உலகப் போரின் விளைவுகள் என்ன, இரண்டாம் உலகப் போர் விளைவுகளை ஆய்வு செய்கன்னு ஒரு கேள்வி உண்டு, 5 மார்க்கு. இது எப்படி எழுதலாம்? இரண்டாம் உலகப் போர் எப்போ ஆரம்பிச்சிச்சு? 1939 to 45. நான் சொல்லக்கூடியது மெல்ல கற்கும் மாணவர்கள், என்னால் படிக்கவே முடியாது சார், ஆனால் 5 மார்க் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் நான் சொல்கிறத ஓரளவுக்கு எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2லிருந்து 3 மார்க் கிட்ட வாங்கலாம். அப்போ இரண்டாம் உலகப் போரின் விளைவுகள் என்ன எழுதலாம்? அதாவது இரண்டாம் உலகப் போர் 1939 முதல் 45 வரை நடைபெற்றது. இதை கண்டிப்பாக எழுதணும். இதில் வந்து நிறைய உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்பட்டது. இதெல்லாம் கதை தானே. உயிர் சேதமும் ஏற்பட்டது, பொருட்சேதமும் ஏற்பட்டது. இரண்டாம் உலகப் போர் முடிவில் 2 அணிகளாக உலகம் பிரிந்தது. இரு அணிகளாக உலகம் பிரிந்தது. ஒன்று அமெரிக்க தலைமையில், இன்னொன்று சோவியத் யூனியன் அப்படிம்பாங்க, அல்லது ரஷ்யா அப்படிம்பாங்க. சரிங்களா? அடுத்து அமெரிக்கா அப்படிங்கும்போது முதலாளித்துவம், இந்த சோவியத் யூனியன் அப்படின்னா அது வந்து சமதர்ம கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க, தொழிலாளர்களுக்கு சப்போர்ட்டாக. ஸோ இதான் அந்த 2 அணிகள். இந்த 2 அணிகளுமே என்ன பண்ணுச்சு? அணு ஆயுதத்தை போட்டி போட்டு குவித்தன. அதான் ரொம்ப முக்கியம். இதை மட்டுமாவது எழுதுங்க. அடுத்து பன்னாட்டு முகமைகள்னு ஒரு ஹெட்டிங் போட்டு அதில் நீங்கள் என்ன, பன்னாட்டு முகமைகளுக்கு உதாரணம் என்ன? ஐநா சபை, உலக வங்கி, பன்னாட்டு நிதி அமைப்பு. இது 2 மார்க்கில் படிச்சிருப்பீங்க. இந்த உலக வங்கியும் பன்னாட்டு நிதி அமைப்பும் பிரெட்டன் வுட்ஸ் இரட்டையர்களை படிச்சிருப்பீங்க. பிரெட்டன் வுட்ஸ் மாநாடு 1944 நடைபெற்றது. 45இல் பிரெட்டன் வுட்ஸ் இரட்டையர்கள் உருவாக்கப்பட்டது. அந்த இரட்டையர்கள் பேர் தான் உலக வங்கியும் பன்னாட்டு நிதி அமைப்பும் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த கேள்விக்கு இது எழுதுனா கூட உங்களுக்கு மதிப்பெண்கள் 3லிருந்து 4 மார்க் கிடச்சிரும், இந்த இரண்டாம் உலகப் போரின் விளைவுகள். ஸோ மாணவர்களை, நம்ம 5 கேள்விகள் கிட்ட நம்ம வந்து எப்படி ஷார்ட்டாக எழுதுறது, ஸ்லோனஸ் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அது வரலாறு பகுதியில் கண்டிப்பாக இந்த 5 கேள்விகளை நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் முழுமையாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு முழு மதிப்பெண்கள் கிடைக்கும். நான் வந்து ஷார்ட்டாக சொல்கிறது உங்களுக்கு புரியணும். ரெண்டாவது, நம்மளால் படிக்க முடியலையே, ஆனால் எழுதணும்னு நினைப்பான், ஆனால் அவனால் படிக்க முடியாது. ஸோ அப்பேற்பட்ட மாணவர்கள் நான் சொன்ன மாதிரி எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக 3லிருந்து 4 மதிப்பெண்கள் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வரலாறு பகுதியில் ஒரு முதல் 3 பாடங்களுக்கு very very important 5 mark question பார்த்தோம். ஸோ அடுத்த பதிவு கண்டிப்பாக நான் வந்து புவியியல் பகுதியில் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா டைமிங் அதிகமாக இருக்கும்போது ரொம்ப மாணவர்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க, அப்போ புரியாது. ஸோ அதனால் 10 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிறேன். அடுத்த பதிவு கண்டிப்பாக புவியியல் பாடத்தில் முதல் 3 பாடத்தில் இந்த 5 மார்க்கை நம்ம படிக்கலாம். அது எப்படி ஷார்ட் பண்ணி படிக்கலாம் அப்படிங்கிறது மெல்லக்கற்கு மாணவர்களுக்கும் கொடுக்குறேன். அதே மாதிரி நான் கொடுக்கக்கூடிய 5 மார்க் அத்தனையும் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் முழுமையாக படிச்சிருங்க, சரிங்களா? உங்கள் ஆசிரியர் சொல்லியிருப்பாங்க, அது மாதிரி படிங்க, அது மாதிரி எழுதுங்க. பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக எழுதுங்க, பேராகிராஃபாக எழுதாதீங்க. சைடு ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. நீங்கள் என்ன கேள்வி எழுத போகிறீங்க அதை எழுதுங்க, ஹெட்டிங்காக கொடுங்க. அது மெயின் ஹெட்டிங்கு. சப் ஹெட்டிங் கொடுத்து ஒவ்வொன்றையும் பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் நிறைய மதிப்பெண்களை அனைத்து மாணவர்களும் வாங்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.